ஆதி ஏதோ யோசனையாக இருக்க தமிழ் குழந்தையுடன் தூரத்தில் விளையாடி கொண்டிருந்தான். கொஞ்ச நேரம் ஓடிவிட்டு வந்து தமிழ் மேல் சாய்வாள். மறுபடியும் ஓடி வட்டமடித்துவிட்டு தமிழை கட்டிக்கொள்வாள். இது என்ன விளையாட்டு என்று யோசித்து கொண்டே தமிழை பார்த்தவன் குழந்தையை பார்த்து சிரித்தாலும் அந்த சிரிப்பில் தெளிவில்லாமல் சந்தோஷம் இல்லாமல் இருந்தது. ஆதி மனதில் நெருடல் இருந்தது. ஆதிராவிடம் பேசினால்தான் தெளிவாகும் என்ற யோசனையில் இருந்தபோது ராஜசேகர் வந்தார். ஆதியும் அவரும் பரஸ்பரம் பேசிக்கொண்டு விட்டு ஆதிரா அறையில் நுழைந்தனர். ஆதிரா அருகில் அமர்ந்திருந்த மௌனி எழுந்து நின்றாள். மௌனியிடம் பேசக்கூடாது என்று கண்மூடி படுத்திருந்த ஆதிரா மௌனி நகருவது உணர்ந்து கண் விழித்தாள். ராஜசேகர், மாப்பிள்ளை, என்னோட பொண்ணுக்கு ஞாபகம் மறந்து போச்சு. அதுதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. அவளுக்கு நினைவு மட்டும் இருந்திருந்தா அவளோட அம்மா மனநிலையை சொல்லி அப்படியே எங்க கல்யாணத்துக்கும் சம்மதம் வாங்கி இருப்பேன் என்றவன் காலை மௌனி மிதித்தாள். ராஜசேகர் ஆ என்று தடுமாறினார். ஆதி, அதனால என்ன மாமா, ஒரு வைத்தியம் இருக்கு. எனக்கு கூட அந்த வைத்தியம் பார்த்ததும் தான் பழைய ஞாபகம் எல்லாம் வந்தது. மௌனி, அப்படியா? அது என்ன வைத்தியம்? என்ன செலவானாலும் செய்திடலாம். டாக்டர் இங்கே இருக்காரா? இல்லை வர வைக்கணுமா? ஆதி, எனக்கு அந்த வைத்தியம் பார்த்தது ஆதிரா தான் என்று அவள் கன்னத்தை செல்லமாக கிள்ளினான். ஆதிரா, போச்சு, இந்த ஆளு ஏதோ டிராமா பண்ண போறார். மௌனி ஆதியின் செய்கையை பார்த்து வெட்கப்பட்டாள். ராஜசேகர், ஐயோ, இப்ப அவளுக்கு யார் வைத்தியம் பார்ப்பாங்க? ஆதி, கவலையே படாதீங்க, அந்த வைத்தியம் எனக்கு தெரியும், நான் செய்வேன். ராஜசேகர், அப்படியா, உடனே செய்யுங்க. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நான் உதவி செய்யறேன். ஆதி, கண்டிப்பா எனக்கு உங்க உதவி வேணும். நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியே இருக்கணும். அப்புறமா இந்த பெட் பெருசா இருந்தா என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே ஆதிரா ஆதி என்ன சொல்ல வருகிறான் என்று புரிந்து கொண்டு அவன் வாயை தன் கையால் அடைத்தாள். மௌனி தெளிவாக புரிந்து கொண்டு ராஜசேகரை, வாங்க வெளியே போகலாம். ஆதி அவள் கையை உதறி, இல்லை அந்த வைத்தியம். ஆதிரா மறுபடியும் அவன் வாயை மூடி, எனக்கு ஞாபகம் வந்துடுச்சு, எல்லாமே ஞாபகம் வந்துடுச்சு. ராஜசேகர், ஐ, என்னோட மாப்பிள்ளை கில்லாடி, சும்மா வாயில பேசியே சூப்பரா குணமாக்கிட்டார். ஆதி, இல்லை மாமா, இன்னும் அவளுக்கு குணமாகவில்லை, அந்த வைத்தியம் செய்தே ஆக வேண்டும். ஆதிரா, ஐயோ கொஞ்சம் வாயை மூடுங்க, எனக்கு ஒன்றும் இல்லை. ராஜசேகர், எனக்கும் அந்த வைத்தியம் கற்றுக் கொடுங்களேன், ஒருத்தங்க சத்தியம் பண்ணிட்டு மறந்துட்டாங்க, அவங்களுக்கு ஞாபகப்படுத்தணும். ஆதி, அடடா, கண்டிப்பாக சொல்லித்தரேன். அது எப்படின்னா, பெட்ரூம்ல ஆதிரா அவன் வாயை அடைத்து கொண்டு டே ஆதி உன்னை கொல்ல போறேன். ஏய் மௌனி உன்னோட ஆளை கூட்டிட்டு வெளியே போ. மௌனி சிரித்து கொண்டே ராஜசேகரை அழைத்து கொண்டு வெளியேறினாள். ராஜசேகர் மௌனி நீயும் உன்னோட மகளும் ரொம்ப பிடிவாதம். அது என்ன வைத்தியம்னு தெரிஞ்சுக்க விட மாட்டேங்கிறீங்க. மௌனி மாப்பிள்ளை தான் கேலி பேசுறாருன்னா நீங்க கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அங்கேயே இருக்கீங்க. ராஜசேகர் நான் என்ன செய்தேன்? என்னிடம் எகுர்ற? நான் உள்ளே போய் மாப்பிள்ளை கிட்ட கேட்காம வரமாட்டேன் என்று உள்ளே நுழைந்தவன் ஆதி ஆதிரா உதட்டை ருசித்து கொண்டிருக்க அதிர்ந்து கூசி திரும்பி வந்து மாப்பிள்ளை ஆனாலும் ரொம்ப லொல்லு பண்ணறார். ஆனா எனக்கு இப்போ மாப்பிள்ளை செய்யற மாதிரி செய்யணும் போல இருக்கு என்று அவள் முகத்தை பார்க்க அவளோ அவன் சொல்லியதை யூகித்து வெட்கத்தில் சிவந்தாள். ராஜசேகர் மௌனியை இழுத்து சுவரில் சாய்த்து இரு பக்கமும் கை வைத்து அவளை நகர முடியாமல் நிற்க வைத்து தலை கவிழ்ந்து இருந்தவளை என்னை பார். அவள் முடியாதென்று தலையாட்ட நான் கொஞ்சம் டியூப்லைட்டு தான். ஆனா இப்போ பல்பு பளிச்சுன்னு எரிய ஆரம்பிச்சிடுச்சு. மாப்பிள்ளை சொன்ன வைத்தியம் என்னன்னு புரிஞ்சிடுச்சு. அதுக்கு ஒரு ஆரம்பமா இப்போ எனக்கு முத்தம் வேண்டும். மௌனி முடியாது. அப்படியா? என்னை பார்த்து சொல்லு. நிமிர்ந்து பார்த்து முடியாது என்றவள் இடையில் ஒரு கையை வைத்து இறுக்கி மற்றொரு கையை அவள் பின்கழுத்தை பிடித்து அணைத்து உதட்டில் மெலிதான முத்தம் ஒன்றை பதித்துவிட்டு மாப்பிள்ளையை விட நான் வேகமானவன உனக்கு நிரூபிக்காம விடமாட்டேன். மௌனி அவனை தள்ளிவிட்டு சி வெக்கம் கெட்ட மனுஷா, உன்னை நான் எப்ப கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன். ராஜசேகர் மறுபடியும் நெருங்கி நின்று கல்யாணத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? கல்யாணம் பண்ணாமலே அது பண்ணலாமே. நரேஷ் என்ன நடக்குது இங்கே? அம்மாவும் பொண்ணும் செய்கிற வேலையை பாரு. மௌனி சுதாரித்து ராஜசேகரை உதறி நகர்ந்து போனாள். ராஜசேகர் ஏதோ மச்சான் ஆயிட்டியேன்னு சும்மா விடறேன். அவளே ஒரு ஃபார்முக்கு வந்து எல்லாம் கூடி வரும் வேளையில் கெடுத்து விட்டுட்ட. நரேஷ் சார் அப்படி என்ன மிகப்பெரிய சாதனையை செய்துட்டு இருந்தீங்க? ராஜசேகர் ஏன் உன்னோட ஃப்ரெண்டு உள்ளே என்ன சாதனை செய்துட்டு இருக்கானோ அதே சாதனையை தான் செய்ய முயற்சித்தேன். ஆனா ஒரு நொடி பொழுதில் எல்லாத்தையும் கலைச்சு விட்டுட்ட. சந்தோஷமா? என்று இருவரும் ஆதிரா அறையில் நுழைய ஆதிரா போர்வையை இழுத்து முகத்தை மூடிக்கொண்டாள். நரேஷ் செய்யறதெல்லாம் செய்துட்டு ரொம்ப வெக்கப்படாதேம்மா, சித்ரா லைன்ல இருக்கா என்று லவுட் ஸ்பீக்கர் போட சித்ரா ஆதிராவிடம் சண்டை போடும் வேகத்தில் ஆதிரா நான் சொல்லிட்டு தானே வந்தேன் என்றதும் ஆதிரா வேகமாக போனை பிடுங்க முயற்சிக்க நரேஷ் போனை நகர்த்தி கொண்டான். சித்ரா அங்கிருந்து கத்தினாள். சொல்ற பேச்சை கேட்பதே இல்லை. சொன்னபடி கேட்டிருந்தா இந்த நிலை வந்திருக்குமா? சைகையில சொன்னேன் இல்ல, மூணு நாளைக்கு ஆதியை அங்கேயே வச்சுக்கோ, என்னென்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னு டீட்டெயில் கூட உன்னோட ஃபோனுக்கு என்றதும் ஐயோ.
சித்ரா போன் லவுட் ஸ்பீக்கர்ல இருக்கு. சித்ரா ம் என்ன? சிறிது நேர அமைதிக்கு பிறகு போச்சு யார் இருக்கா பக்கத்துல? ஆதிரா என்னோட புது அப்பா அதாவது உன்னோட நாத்தனார் புருஷன் உட்பட எல்லோரும் இருக்காங்க. திருவிழா ஸ்பீக்கர் கட்டளை அது மட்டும்தான் பாக்கி. சித்ரா சரி வச்சிடறேன். நரேஷ் போனை காதில் வைத்து ஏய் ஏய் போன் வைக்காதே ஆதிரா கிட்ட என்ன சொன்னே? ஆதிரா வெட்கத்தில் மீண்டும் போர்வையை இழுத்து போர்த்திக் கொண்டாள். ஆதி போர்வையை இழுத்து ஆதிரா நீ சித்ரா கிட்ட ட்ரைனிங் போகணும் என்று சொல்ல ராஜசேகர் மாப்பிள்ளை. அப்படியே மௌனியையும் அனுப்புங்க. ஆதிரா முகத்தை மூடிக்கொண்டாள். தமிழ் குழந்தை விளையாட்டில் மெய்மறந்து இருந்தவன் அருகே ஆதி வந்து அமர்ந்தான். தமிழ் அதிர்ந்து பிறகு அமைதியாகி சார். ஆதி அவன் தோளில் கை போட்டு கொள்ள தமிழ் அப்படியே அவன் மேல் சாய்ந்து என்னை மன்னிச்சிடுங்க சார். ஆதி அதை எப்படி மன்னிக்க முடியும்? இது என்ன விளையாட்டு எனக்கு சொல்லிக்கொடு. அவ வந்து வந்து உன்னை கட்டிப்பிடிச்சிட்டு எழுந்து ஓடறா. தமிழ் சிரித்தான். குழந்தை அவ விளையாடுறதுதான் விளையாட்டு. No rules no timing. Aadhi சரி நீ ஹோட்டலுக்கு போய் ரெஸ்ட் எடு. இனி நான் பார்த்துக்கறேன். தமிழ் நான் இனி வேண்டாமா? ஆதி நான் சொன்னதுக்கு அது அர்த்தமில்லை. நீ புரிஞ்சுப்ப கிளம்பு. தமிழ் சார் இனி நான் ஆதிராவையும் குழந்தையும் பார்க்கவே முடியாதா? ஆதி ஆமான்னு சொன்னா அவ என்னை சும்மா விட்டுடுவாளா? போப்பா போ. தமிழ் இப்போதான் எனக்கு உயிர் வருது. ரொம்ப நன்றி சார். ஆதி போ போ ரூமுக்கு போய் உயிர் விடு. தமிழ் சார் அப்போ என்னை கொலை பண்ண போறீங்களா? ஆதி பின்ன சும்மா விடுவேனா? என்னோட வாழ்க்கையில் முக்கியமான ரெண்டு பெண்களை நீங்க என்ன செய்தீங்கன்னு மறக்க முடியுமா? தமிழ் கண்மூடி மனதை தேற்றிக்கொண்டு திதியை தூக்கி கொஞ்சிவிட்டு கிளம்பினான். அவனை காரில் இருவர் எங்கோ அழைத்து சென்றனர். தமிழ் கண்மூடி சாய்ந்து சாகுமுன் தன்னுடைய சந்தோஷ நிகழ்ச்சிகளை நினைவு கூர்ந்தான். மொத்தமும் ஆதிராவையும் திதியையும் சுற்றியே வந்தனர். ஆதி சார் சொல்வதும் நிஜம்தான். இந்த ரெண்டு பெண்களுக்கு செய்த கொடுமையை எண்ணி மேலும் யோசிக்க முடியாமல் கண் திறந்தான்.
அதைப் பற்றி யோசி.
கார் ஒரு ஹோட்டல் முன் நின்றது. இவனை அழைத்து சென்று ஒரு ரூமில் தள்ளி கதவை சாத்தினர். அந்த அறை கொஞ்சம் விசாலமாக பளிச்சென்று இருந்தது. அங்கிருந்த பெரிய மெத்தையில் சாய்ந்து கண் மூடினான். ஆதி தன்னை எப்படி கொலை செய்ய போறார்? விஷம் கொடுக்க போறாங்களா? இல்ல இந்த அறையில் சாப்பாடு தண்ணி இல்லாமல் பட்டினியாக வைத்து கொல்ல போறாங்களா என்று ஏதேதோ கற்பனையில் படுத்திருந்தவன் காதில் கதவு திறக்கும் சத்தம் கேட்க யார் என்று பார்த்தான். முன் கதவு சாத்தியபடியே இருக்க பாத்ரூமிலிருந்து அழகிய பெண் குளித்து துண்டில் தன்னுடைய கவர்ச்சி அங்கங்களை மறைத்து கொண்டு உடலில் துளி துளியாக வழியும் நீருடன் வெளியே வந்தாள். தமிழ் அவளை பார்த்து அதிர்ந்தான். அவளோ நீ எதுக்கு இங்கே வந்தே?
தமிழ் சிரித்து அவளருகே வந்து அவள் மேல் வீசிய நறுமணத்தை முகர்ந்தான். வந்ததும் வந்துட்டேன். இப்போ உங்களுக்கு துணையாக இருந்துட்டு போயிடறேனே. திடீரென அவள் முகம் உடல் எல்லாம் சிவந்து அவள் மேல் வடியும் நீர்த்துளிகள் ரோஜாப் பூக்களில் பனித்துளிபோல கண்களுக்கு கவர்ச்சியாக அழகான காட்சியாக அமைய அவளை அப்படியே தூக்கினான். என்ன மிஸஸ் தமிழ் இங்கே எதுக்கு வந்தீங்க? ஹலோ மிஸ்டர் தமிழ் எனக்கு ஆயிரம் வேலை இருக்கு. உங்ககிட்ட சொல்ல முடியாது. என்னை எதிர்த்து பேசினால் என்ன நடக்கும் தெரியுமா? உங்களுக்கு ஏற்கனவே அனுபவம் இருக்குமே. அனுபவம் இருக்கு. ஆனா எனக்கு முன்னால் நிற்கும் மனிதன் அந்த விஷயத்துக்கு சரிபட மாட்டான். என்னடி சொன்னே? என்று இழுத்து அணைத்தவன் அவனுக்கு இடைஞ்சலாக இருந்த அந்த துண்டை இழுத்து தரையில் வீசினான். மீனு தன்னுடைய முகத்தை தன் கைகளால் மூடிக்கொள்ள அவள் கைகளுக்கு முத்தமிட்டு அஞ்சே நிமிஷம் வந்துடறேன் என்று பாத்ரூம் சென்று குளித்து வந்தான். அந்த இரவு அவர்கள் இருவருக்கும் ஆழமான நெருக்கமான இரவாக இருந்தது. தமிழ் ச்ச சீக்கிரமே விடிஞ்சிடுச்சு என்று புலம்பி அவசரமாக சூரிய ஒளி கற்றைகளை திரை சீலையால் மறைத்து மறுபடியும் வந்து தன்னுடைய மனைவியின் அழகில் மூழ்கினான். மீனு விடுங்க எனக்கு பசிக்குது. தமிழ் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் என்று மதியத்தை தாண்டியது அவனுடைய காதல் கொண்டாட்டம். மீனு அவனுக்கு ஈடு கொடுத்து அவன் பல நாட்களாக மனதில் பூட்டி வைத்திருந்த குற்ற உணர்ச்சிக்கு வடிகால் ஆனாள். தமிழ் அவளை அணைத்து கொண்டு நான் இன்னைக்கு ஆதிராவை பார்த்து பேசி என்னோட மனதில் இருந்த வேதனையை இறக்கி வைக்க போறேன். ஆனால் என்மேல் தவறு இருப்பதால் அவர்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்வேன். மீனு வெகுளியாக பேசும் தன்னுடைய கணவனின் நெற்றியில் முத்தமிட்டு. அவர்களுக்கு உங்க மேல எந்த கோபமும் இல்லை. என்னை சமாதானம் செய்து இங்கே வரவச்சு இதையெல்லாம் நடத்தி கொடுத்தது ஆதி சார்தான். முன்னாடி உங்க மேல ரொம்ப கோபம் இருந்துச்சு. ஆனா இப்போ அவருக்கு உங்க மேல கோபமில்லை. தமிழ் அது அவர்களோட பெருந்தன்மை. அதுக்காக நான் செய்தது தப்பில்லைன்னு ஆயிடுமா என்ன? என்னை எங்க குடும்பத்தை ரொம்ப நம்பினாள் ஆதிரா. ஆனா அதுக்கு அவளுக்கு கிடைச்சதே எப்படிப்பட்ட கொடுமையான தண்டனை. எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு மீனு. ஆதிரா முகத்தை என்னால நிமிர்ந்து கூட பார்க்க முடியலை தெரியுமா? மீனு புரியுதுங்க. உங்க உள்ளே இருக்கும் குரு உங்களுக்கு தைரியம் கொடுப்பார். தமிழ் அதிர்ந்தான். மீனு உனக்கு தெரியுமா? மீனு தெரியும் எல்லாமே. ஆனா மற்றவர்களுக்கு தெரியாத ஒரு விஷயமும் புரிஞ்சுக்கிட்டேன். தமிழ் என்ன? மீனு நேத்து ராத்திரி வரைக்கும் நீங்க குருவுக்கு பட்ட நன்றிக்கடனா.
தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னு நினைச்சேன். ஆனா நீங்க உங்க மனசை எப்படி பதப்படுத்தி என்னை காதலிக்க முயற்சிக்கிறீங்கன்னு புரிஞ்சுக்கிட்டேன். தமிழ் அவளை இறுக்கி அணைத்து முகம் முழுவதும் முத்தமிட்டான். Thank you darling. கண்டிப்பா உன்னை உயிருக்குயிரா காதலிப்பேன் இன்று முதல். மீனு லூசு நேத்துலேந்து. தமிழ் அவள் மேல் ஏற நாம இப்படியே இருந்தா எப்படி? கொஞ்சமாவது நம்மை இப்படி இருக்க வச்சவங்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டாமா? வாங்க குளிச்சு சாப்பிட்டு ஹாஸ்பிடல் கிளம்பலாம். அங்கு காலையில் ஆதி மீசை மழித்துக் கொண்டு வந்திருந்தான். ஆதிரா என்ன ஆச்சு? எதுக்கு மீசை எடுத்துட்டீங்க? ஆதி எங்கோ பார்த்து சும்மாதான். சாப்பிட்டியா? ஆதிரா ஏதோ புரிந்து கொண்டவள் அமைதியாக ம் என்றாள். குழந்தை ஆதிராவிடம் விளையாடிக் கொண்டிருந்தாள். மௌனிகா உள்ளே வந்து வாங்க என்ன ஆச்சு என்று ஆதியிடம் கேட்க. ஆதி அதெல்லாம் ஒண்ணுமில்லை. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. வெளியே தான் இருப்பேன். ஏதாவது வேணும்னா கூப்பிடுங்க என்று வெளியே வந்தான். மௌனிகா ஆதிராவை பார்த்து என்னடா? வீட்டில் நெருங்கிய சொந்தக்காரங்க இறந்துட்டாங்களா? எதுக்காக மாப்பிள்ளை மீசை எடுத்திருக்கார்? ஆதிரா தெரியலை மௌனி எனக்கு பயமா இருக்கு என்றவளை மௌனி அணைத்துக் கொண்டாள். இருவரும் என்னவென்று அவரவர் யோசனையில் இருந்தனர். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.